பகவத்கீதையில் கண்ணபிரான் சொல்கிறான், ஞானேன தூ தத் அஜ்ஞானம் ஏஷாம் நாசிதம் ஆத்மனஹா. ஞானம்ங்கிற தீபம் கொழுந்து விட்டு எரிந்தால் அறியாமைங்கிற இருள் அப்போதே எரிந்து போய்விடும், அழிந்து போய்விடும். அதனால ஞானம் என்னும் நிறை விளக்கு, இது பரிபூர்ணமான தீபமா. ஏன்னா வெளியிருள் போனா மட்டும் பகவான் தெரிய மாட்டான், உள்ளிருளும் போனால்தான் அது முழுமை பெறும், நிறைவு பெறும். அதனால இது நிறை விளக்கு. பொய்கை ஆழ்வார் ஏற்றிய அந்த விளக்கை நிறைவு செய்த விளக்கு, பரிபூர்ண விளக்கு, உள் விளக்கு. அதை ஏற்றி வைத்தவர் யாருன்னா பூத திருவடி. திருவடினா இந்த இடத்துல பாதம்னு அர்த்தம் இல்ல, திருவடினா எங்க தலைவர்னு அர்த்தம். திரு அடி, அடி என்று தலைவரையும் சொல்வதுண்டு. அதனாலதான் சில பேரை அடிகளார் என்பார்கள். ஏன் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் காந்தி அடிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அடிகள் என்ற வார்த்தை, அடி என்ற வார்த்தை தலைவரையும் குறிக்கும். அப்ப பூத திருவடினா பூதத்தாழ்வாராகிய எங்க தலைவர்னு அர்த்தம். அது ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, எதுக்கு இவருக்கு பூதத்தாழ்வார்னு பேர் வச்சுட்டாங்க? பொய்கை ஆழ்வார் பொய்கையில் தோன்றினார், பொய்கை ஆழ்வார் சரி, இவர் ஏன் பூதத்தாழ்வாரானா, சம்ஸ்கிருதத்துல பூதம் அப்படின்னா இருப்பவர் வாழ்பவர்னு அர்த்தம். அதாவது பூ சத்தாயாம்னு தாத்து. பூதத்தாழ்வார்னா என்ன அர்த்தம்னா, அவரோட பக்தியை பார்க்கும்போது உண்மையில் அவர்தான் பூமியில் இருப்பவராக கருதப்படுவார். இப்ப நாமெல்லாம் இருந்து இல்லாத கேசுதான். பூதத்தாழ்வார்னா உலகிலே நிலையான வாழ்ச்சி பெற்றவர். இவரை போன்ற பக்தர்கள் தான் உண்மையில் இருப்பவராக கருதப்படுவார்கள். அப்போ இருப்பவர், வாழ்பவர், வாழ்ச்சி பெற்றவர், அப்படி பக்தியினாலே வாழ்ந்தவர்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பூத திருவடி இருக்காரே, பூதத்தாழ்வாராகிய தலைவர், திருவடினா தலைவர், அவருடைய தாள்கள், இங்க தாள்னா திருவடி. ஏன் அதை வேறுபடுத்தி சொன்னேன்னா, இப்ப திருவடி தாள்கள்னு படிக்கும்போது தாளுனாலும் பாதம் தான், திருவடினாலும் பாதம் தானேன்னு சந்தேகம் வந்துடும். அதனால பூத திருவடினா பூதத்தாழ்வாராகிய தலைவர், அவருடைய தாள்கள், அந்த ரெண்டு திருவடிகள் இருக்கே, அதை வணங்கியவர் ராமானுஜர். அப்படியே மூணாவது அடியிலேருந்து ராமானுஜர் வந்துருவார். அப்ப பாட்டின் முதல் ரெண்டு அடி, இறைவனை காண வேண்டும் என்றால் இதயத்தில் உள்ள அறியாமை இருள் நீங்கணும். அதை நீங்கணும்னா ஞானம்ங்கிற ஒளி வேணும். அந்த ஞானம்ங்கிற பரிபூர்ண தீபத்தை ஏற்றி வைத்தவர் பூதத்தாழ்வாருங்கிற எங்க தலைவர். அவர் திருவடிகளை, பூத திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் இராமானுசன். ராமானுஜர் என்ன பண்ணிட்டாரா, பூதத்தாழ்வாருடைய திருவடிகளை நெஞ்சத்து தன்னுடைய திருவுள்ளத்திலே உறைய வைத்து, வைத்துனாலே இருத்தின்னு தான் அர்த்தம். உறைய வைத்துனா நிலைத்திருக்க வைத்து. அதாவது ஒவ்வொரு ஆழ்வார்த்தையும் ராமானுஜருக்கு எவ்வளவு ஈடுபாடுன்னு பாருங்க. பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்ற திரித்தன்றெரித்தை திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன். திருவுள்ளத்தில் வைக்கும் பரமன் இல்லை, இருத்தும் பரமன்னா நிலையாக பிரதிஷ்டைய பண்ணிட்டார்னு அர்த்தம். இங்கேயும் பாருங்க, உறைய வைத்துன்னார். வைத்துனாலே வச்சுட்டாருன்னு தான் அர்த்தம். உறைய என்றால் அங்கிருந்து நிலையாக நகராதபடி நீங்காதபடி நிலையாக வைத்தார்னு அர்த்தம்.